வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்
இஸ்லாமிக் குட்டி சுட்டீஸ் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். இப்போ உங்க பேர் என்ன?
சபிக்.
ஷஃபீகாவா? ஓகே. என்ன படிக்கிறீங்க? ரெண்டாவது. ஓகே. உங்க பேர் என்ன?
ஆயிஷா சித்திகா.
என்ன படிக்கிறீங்க?
டென்த்து.
ஓகே. உங்க பேரு? அங்க பார்த்து சொல்லுங்க. உங்க ஆ என்ன படிக்கிறீங்க?
ஆயிஷா பேகம். Fifth standard.
Fifth standard. Okay. இப்போ அடுத்தது தீனியாத்துல என்ன படிக்கிறீங்க சொல்லுங்க. தீனியாத்து குரான் ஓதுறீங்களா? எஸ்என்எல் குரானா? அதை சொல்லுங்க. எஸ்என்எல் குரான் ஓதுறீங்களா?
ஆமா.
இரு, அவங்க மட்டும்தான். எஸ்என்எல் குரானா? ஆ ஓகே. நீங்க என்ன ஓதுறீங்க?
குர்ஆன்.
குரான். நீங்க என்ன ஓதுறீங்க?
எஸ்எல் குரான்.
எஸ்என்எல் குரானா? அங்க பாருங்க, எஸ்என்எல் குரான். இஸ்லாமிய விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறீங்க? தீனியாத்தெல்லாம் மதரசால சொல்லி கொடுத்துருக்காங்களா? தீனியாத்து களிமா, தொழுகை அது மாதிரி சொல்லி கொடுத்துருக்குறாங்களா?
ஒரு நிமிஷம். அங்கன
ஆ உங்களுக்கு களிமா தெரியுமா?
அங்கன ஒரு பை இருக்கும்.
முதலாவது களிமா, அவ்வல் களிமா, தையீப் சொல்லு அப்படி சொல்லுவாங்களே, அது தெரியாதா? அது தெரியாதா? உங்களுக்கு தெரியுமா? ஆ சொல்லுங்க, களிமாவை சொல்லுங்க. அங்க பார்த்து சொல்லுங்க. அவ்வல் களிமா, தை அவ்வல் களிமா தையீப் கிடையாதா?
அவல் கலிமா தம்ஜீது சுலால் அவல் கலிமா தையிபு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இரண்டாம் கலிமா ஷஹாதத்.
போதும், அது மட்டும் அது மட்டும் பார்த்துக்குவோம். உங்களுக்கு அவ்வல் களிமா தெரியுமா? சொல்லுங்க.
அவ்வல் கலிமா தையபு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்.
இப்ப இதுக்கு பொருள் என்ன? இதனுடைய அர்த்தம் என்ன? அவ்வல் களிமா தையீப் சொல்லிட்டீங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இதனுடைய பொருள் என்ன? லா இலாஹ இல்ல அர்த்தம், அதான் பொருள்னா அர்த்தம்.
பொருள் வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் தவிர வேற யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருத்தூதராக அல்லாஹ்வுடைய திரு திருத்தூதராக இருக்கிறார்.
அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார். ஆஹ் முகமது ரசூலுல்லான்னு வருது இல்ல, அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள் அப்படின்னு. இப்ப வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம யாரை வணங்கணும், யாரை வழிபடணும்?
அல்லாஹ் அல்லாஹ் மட்டும்.
ஆஹ் அல்லாஹ்வை தான் தொழுகணும். யாரை தொழுகணும்?
அல்லாஹ்
அல்லாஹ் தொழுகணும். எப்படி தொழுகணும்? அல்லாஹ் அக்பர் அப்படின்னு தானே சொல்லி தக்பீர் கட்டுவீங்க, அப்படி தானே? ஓகே. அப்போ அல்லாஹ்வை மட்டும்தான் தொழுகணும். யாரை தொழுகணும்?
அல்லாஹ்
தொழுகிறது, வணங்குறது இப்படி சொல்லுவாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க? தொழுகிறது, வணங்குறது அப்படி சொல்லுவாங்க. வழிபடுவது. இப்ப யாரை தொழுகணும், யாரை வழிபடணும்? நம்ம அல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை, அல்லாஹ் ஒருவனை தான் நம்ம தொழுகணும்.
அல்லாஹ்
தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? தெரிஞ்சிச்சா ஷஃபீகா? ஆ ஓகே. அல்லாஹ் ஒருவனை தொழுகணும். அடுத்தது முகமது நபி, முகமது ரசூலுல்லா அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்கு என்ன அர்த்தம்? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள்னு சொன்னோம்.
அல்லாஹ் திருத்தூதராக இருக்கின்றார்.
அதுக்கு என்ன அர்த்தம்? முகமது நபி வந்து அல்லாஹ்வுடைய திருத்தூதர், அல்லாஹ்வுடைய மெசஞ்சர், அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வஹி செய்திகளை அல்லாஹ் கொடுக்கிறான் செய்தி, அந்த செய்திகளை எல்லாம் நமக்கு சொன்னாங்க. சொன்னாங்களா? அந்த சொன்ன சொன்ன விஷயங்கள் தான் அவங்க அவங்களுக்கு இறக்கப்பட்டதான் குரான். அதுக்கு பிறகு அவங்க சொன்ன செய்திகள் ஹதீஸ். ஆக இந்த இரண்டையும் நம்ம என்ன செய்யணும்? பின்பற்றணும். நம்ம எதை பின்பற்றணும்? குரான், ஹதீஸ். ஆஹ் இந்த இரண்டையும் தான் நம்ம வந்து பின்பற்றணும். இல்லைங்களா? அந்த இரண்டையும் ஃபாலோ பண்ணி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். ஓகேயா? அது தெரிஞ்சிச்சா? சரி. முகமது நபி எங்கே பிறந்தார்கள்? இது மாதிரி கேள்வி, இஸ்லாமிய கேள்வி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், கேள்வி பதில். அதுல முகமது நபி எங்கே பிறந்தார்கள்?
மக்கா.
ஆ தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா? ஆ மக்காவில பிறந்தாங்க. எங்க பிறந்தாங்க?
மக்கா.
மக்காவில் பிறந்தார்கள். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னைக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. முகமது நபி எங்க பிறந்தாங்க அப்படி கேட்டா என்ன சொல்லுவீங்க? மக்காவில் பிறந்தாங்க. ஓகே. அவங்க வந்து எந்த எங்க வஃபாத் ஆனாங்க? எங்க இறந்து போனாங்க?
மக்கா.
மதீனாவில்.
மதீனா.
மதீனா, அதுனா மக்கா மதீனா நம்ம சொல்றோம். மக்காவில இருந்து மதீனாவுக்கு போனாங்க. அப்ப மதீனாவுல இறந்து போனாங்க. அங்கதான் அந்த மஸ்ஜிது நபவி அப்படின்னு இருக்குது. அதான் மதீனா. மதீனாவுக்கு நம்ம போறோம் உம்ரா. மக்காவுக்கு போகும்போது அங்க உம்ரா செய்யும் போது அங்க மக்காவுல எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மதீனா போய் ஜியாரத் செய்வோம். ரசூல்லாவை சென்று ஜியாரத் செய்வோம். அதுக்காண்டி நம்ம போவோம். சரி, இது தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப நமக்கு வழங்கப்பட்ட வேதம் என்ன?
மூன்றாவது கலிமா.
அது கிடையாது. வேதம்னா நமக்கு எது, நம்ம எதை ஃபாலோ பண்றோம்? குரான் தான் நம்ம சொன்னோம். அப்ப நமக்கு வழங்கப்பட்ட வேதம் என்ன?
குர்ஆன்.
குரான். நம்ம ஓதுறோம்ல, இப்ப குரான் ஓதுறோம்ல, அதுதான் நமக்கு வழங்கப்பட்ட வேதம். யார் கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்திருக்கான்.
அல்லாஹ்.
யார் மூலம் கொடுத்தான்?
அல்லாஹ்.
முகமது நபி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூலம் கொடுத்தான். யார் மூலம் கொடுத்தான்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலம் கொடுத்தான்.
முகமது ஸல்லல்லாஹு
அப்ப அந்த குரான் தான் நம்முடைய வேதம். அப்ப ஒருத்தவங்க கேட்குறாங்க, இப்ப மற்ற பிற ச சமுதாயத்தினர் இருக்காங்கல்ல, அப்ப அவங்க அவங்க பார்த்து உங்களுக்கு கே கேட்குறாங்க, நீ வந்து ஒரு முஸ்லீமா இருக்கியே, உங்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப என்ன சொல்லுவ?
குர்ஆன்.
குரான்னு சொல்லணும். குரான்ல எத்தனை ஜுசுகள் உள்ளன?
முப்பது.
முப்பது ஜுசு. எத்தனை ஜுசு?
முப்பது.
முப்பது ஜுசு. முப்பது ஜுசு இருக்குது. எத்தனை சூறாக்கள் இருக்குது?
நூற்றி பதினாலு சூரா.
ஆஹ் எத்தனை சூறாக்கள் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. என்ன இன்னைக்கு தெரிஞ்சுக்கோங்க. நூத்தி பதினான்கு சூறாக்கள் இருக்குது. எதுல? குரான்ல.
குர்ஆன்.
குரான்ல நூத்தி பதினான்கு சூறாக்கள் இருக்குது. அதுல மிகச்சிறிய சூறா எது? ரொம்பவும் சின்னது, மிகச்சிறிய சூறா இல்ல, அல் கௌசர் அப்படின்னு தொடங்குது. அல் இல்ல அல் கௌசர்ங்கிற சூரா பேர், சூரா பேர் வந்து அல் கௌசர். தொடங்குறது எப்படி தொடங்கும்? இன்னா ஆத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானி அக ஹுவல் அப்தர் அப்படின்னு முடிஞ்சிடும். ஆனா அதுதான் சின்ன சூரா. அதுல குர்ஆன்ல இருக்கிறதுலயே பெரிய சூரா எது? இருக்கிறதுலே பெரிய சூரா. இதெல்லாம் நீங்க வந்து கேட்டு உங்களுடைய உஸ்தாதிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறீங்களா? ஆமா. எப்படி அதாவது பெரிய சூரா அப்படின்னு சொன்னா அல் அதாவது அல் பக்கரா, அல்ஹம்து சூராவுக்கு அடுத்தது அல் பக்கரா வரும் குர்ஆன்ல. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் அந்த சூரா இருக்குல்ல அல் ஃபாத்திஹா, அது அதுக்கு அடுத்தது என்ன வரும்? அல் பக்கரா தொடங்கும். அந்த அல் பக்கரா தான் குர்ஆன்ல இருக்கிறதுலேயே மிகப்பெரிய சூரா. இருநூத்தி எண்பத்து ஆறு வசனங்களை அதுல பல்வேறு சட்டங்கள் அதுல இருக்குது. அவ்வளவு பெரிய சூரா அது. அப்ப மிகப்பெரிய சூரா எது? அல் பக்கரா.
அல் பக்ரா,
மிகச்சிறிய சூரா அல் கௌசர்.
அல் கௌசர்.
இது யாவும் வச்சுக்கிறீங்களா? உங்க உங்களுடைய தோழிகளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும் இந்த விஷயத்தை. இவ்வளவு நேரம் வந்து குர்ஆன் சம்பந்தமா பார்த்தோம். இப்ப தாய் தந்தையுடைய சிறப்பை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னா ஒரு நம்மை பெற்று வளர்த்து ஆளாக்கக்கூடியவங்க யாரு? தாய் தந்தை. அவங்களுடைய சிறப்பு என்ன, அவங்களுடைய மதிப்பு என்னன்னு தெரிஞ்சாதான் நீங்க அதன்படி செயல்பட முடியும். அவங்களுக்கு பணிந்து நடக்கிறது, அவங்களுக்கு ஹிதுமத் செய்யறது, அதெல்லாம் நீங்க செய்ய முடியும். அப்ப தாயின் சிறப்பு என்ன, தந்தையின் சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிடணும். இது ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய பிள்ளைங்க வந்து தாய் தந்தை பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எதிர்த்து பேசுறாங்க. இப்படி எல்லாம் நடக்குதா? நடக்குதா? அப்ப அப்படி நடக்கக்கூடாது, அப்படி நம்ம செய்யக்கூடாது. நீங்களாம் அப்படி செய்யக்கூடாது. நீங்களாம் நல்ல பிள்ளைங்க. அப்ப நீங்க இந்த செய்தியை போய் மற்றவங்களுக்கும் சொல்லணும். இப்ப ரெண்டு செய்தி சொல்ல கொடுக்க போறேன். ஒண்ணு தாயின் சிறப்பு. இப்ப தாயின் சிறப்புனா என்ன? தாயை பத்தி ரசூல்லா என்ன சொல்றாங்க? ரசூல்லான்னா யாரு? முகமது நபி, நம்முடைய நபி. அவங்க என்ன சொல்றாங்க? தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தாயின் காலடின்னா என்ன? காலடியில போய் நோண்டி பார்க்கலாமா? நோண்டி பார்க்க கூடாது. அப்ப என்ன செய்யணும்? தாயின் காலடி இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தாய்க்கு பணிந்து நடப்பது, அவங்களுக்கு ஹிதுமத் செய்வது, பணிந்து நடப்பது, சொல்ல பேச்ச கேட்கணும்.
அவங்க மதி
இந்த கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். அல்லது அந்த தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொன்னாக்க தண்ணி எடுத்து கொடுக்கணும். இப்படி அவங்களோட இணைஞ்சு இருக்கணும், அவங்களுக்கு ஹிதுமத் செய்யறது தான் தாயின் கால காலடியில் சொர்க்கம் உள்ளதுன்னு அர்த்தம். அர்த்தம் விளங்கிடுச்சா? அப்ப அம்மா ஒரு வேலையை சொன்னா நீங்க எதிர்த்து பேசுவீங்களா? எதிர்த்து பேசக்கூடாது. அப்ப அவங்க சொன்ன பேச்சை கேட்டு நடக்கணும். இதுதான் தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளதுன்னு அர்த்தம். அப்ப அவங்களுக்கு ஹிதுமத் செய்யணும், பணிவிடை செய்யணும், அவங்க சொன்ன பேச்சை கேட்கணும். இது அடுத்தது தந்தையின் சிறப்பையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெறுமனே தாய்க்கு மட்டும் நீங்க ஹிதமத் செஞ்சுட்டு சொர்க்கத்தை அடைச்சிடலான்னு போக முடியாது. தந்தைக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. தந்தையும் வந்து நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமானவங்க. அப்ப தந்தை நம்மளை நமக்கு சம்பாதித்து கொடுக்குறாங்க. அவங்க அவங்க தானே சம்பாதிச்சு கொடுக்குறாங்க தந்தை. அப்ப தந்தையின் சிறப்பு என்ன ரசூலா சொல்றாங்க. தந்தையின் சிறப்புன்னு சொன்னா அல் வாலிது அவுசத்து அபுவாபில் ஜன்னா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தந்தை சொர்க்கத்தின் நடுக்கதவு அப்படின்றாங்க. அதாவது நீங்க என்ன செய்யறீங்க, தாய்க்கு ஹிதமத் செஞ்சுட்டீங்க, சொர்க்கத்தில் உள்ள போறீங்க, போனவுடனே நடுக்கதவு மூடி இருக்குது, உள்ள போக முடியல. அப்ப என்ன ஆகும்? அப்போ நடுக்கதவு திறக்கணும்னா தந்தைக்கு ஹிதமத் செய்யணும், தந்தை சொன்ன பேச்சு கேட்கணும், தந்தையை மதிக்கணும், அவங்களுக்கு அவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கணும், அவங்களுக்கு ஹிதமத் செய்யணும். சரிங்களா? அதுதான். அப்ப தந்தை சொர்க்கத்தின் நடுக்கதவு, தந்தை சொர்க்கத்தின் நடுக்கதவு. The father is middle gate of the paradise அப்படின்பாங்க. அப்ப தந்தை சொர்க்கத்தின் நடுக்கதவு. அப்ப அவங்களுக்கும் அப்ப தாய் தந்தை இருவருடைய பேச்சையும் கேட்டு நடக்கணும், அவங்களுக்கு பணிவிடை செய்யணும். செய்றீங்களா? இன்ஷா அல்லாஹ் செய்வீங்களா?
இன்ஷா அல்லாஹ்
இப்ப இந்த செய்தியெல்லாம் உங்களுடைய தோழிகளுக்கு சொல்லி கொடுப்பீங்களா? உங்களுடைய தோழிகள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த செய்தியை சொல்லிக் கொடுக்கணும். ஓகேயா? இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி அடுத்தடுத்து தொடங்கும். நம்ம அடுத்தடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போமா இன்ஷா அல்லாஹ்? இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அங்க பார்த்து சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த மச்சானுக்கு ஓதி கொடுத்தா.